Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது மகா பெரியவா வந்துட்டு நிறைய விஷயங்கள், நல்ல காரியங்கள் அழகாக எல்லாருக்குமே புரிகிற மாதிரி நான் ரொம்ப நல்லா எடுத்து சொல்லியிருக்கார். அதில் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம், நம்ம வந்துட்டு ஆற்றுல எல்லாருமே விளக்கேற்றுவோம். 99% எல்லாருமே வந்துட்டு ஆற்றுல காத்தாலேயோ இல்லை சாயங்காலமோ எப்போ முடியுமோ அப்போ விளக்கேற்றுவோம். ஜென்ரலாக என்னென்னா 6 மணிக்குள்ளே, 3:30லேருந்து 4, 4:30, 6 மணிக்குள்ளே விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். அது சூரிய உதயத்திற்கு முன்னாடி விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது அப்படின்னு ஜென்ரலாகவே சொல்லுவாள். அப்படி முடியாதவா நான் 6, எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் மாமி முடியும்னா அதை வேண்டிட்டு நீங்கள் ஏற்றிக்கோங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் 6 மணிக்கு முன்னாடி ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ஆல்ரெடி பெரியவா நிறைய பெரியவா வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுறது ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல சிறப்பான நேரம் அது. ஸோ அப்போ நம்ம என்ன நேர்ந்துட்டாலும் அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவா இல்லையா? ஸோ அப்போ நீங்கள் ஏற்றுங்கோ அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அது வந்துட்டு ரொம்ப சீக்கிரம் ஏந்துக்க முடியலைன்னா சூரிய உதயத்திற்கு முன்னாடி, அதாவது ஒரு 5:30லேருந்து 5:45, 6 மணிக்குள்ளே, 6 மணிக்கு மேலே தான் கண்டிப்பான முறையில் சூரியன் வந்து விடுவார் இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு 6 மணிக்குள்ளே நீங்கள் ஏற்றினீங்கன்னா ரொம்ப விசேஷம். ஸோ அது முடிஞ்ச வரைக்கும் அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது, விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்கு நம்ம வந்துட்டு அழகாக குங்குமம் போட்டு அழகாக வச்சுக்கிட்டு தான் விளக்கேற்றணும். நம்ம பாழும் நெத்தியை விளக்கேற்றப்படாது அப்படிம்பா. நம்ம நெத்தியில் ஒரு பொட்டு இருக்கணும் கண்டிப்பாக. பொட்டு இல்லாமல் ஏற்ற பாங்கு இல்லை. ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு நம்ம விளக்கேற்றுறது நம்மளுடைய காமாட்சி விளக்கு ஏற்றுறோம்னு வச்சுக்கோங்களேன். எந்த விளக்காக இருந்தாலும் அந்த விளக்குக்கு அடியில் 2 பச்சரிசி, ஒரு 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய் நாணயம் நீங்கள் அதை வச்சு ஏற்றினேன்னா ரொம்ப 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 விசேஷம், ரொம்ப நல்லது அது. நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பாருங்க. அது ஒரு வாரம் 10 நாளைக்கு அப்புறம் அதில் கொஞ்சம் எண்ணெய் என்ன பட்டு இதுவாக எடுத்துனா அதை வந்து சாமியோட இதில் போட்டுட்டு அரிசியை அந்த சாமி குப்பையில் போட்டுருங்கோ. அதுக்கப்புறம் நம்ம தனியாகவே அந்த காயின் எடுத்து பத்திரமா வச்சுக்கிண்டு வேறு ஒரு புது காயினை அதில் வைங்கோ. திருப்பி ஒரு அந்த காயினை செலவழிக்காமல் வச்சுக்கோங்க. 15 நாள் 20 நாள் வச்சுட்டு அந்த காயினை செலவழிக்காமல் வச்சுட்டு வேறு ஒரு காயினை திருப்பி ஒரு 5 ரூபா 2 ரூபா காயின் எடுத்து அதில் வச்சு அதே மாதிரி திருப்பி 4 பச்சரிசி அதில் வச்சு அதுக்கப்புறம் அதில் நீங்கள் வைங்கோ. விளக்கேற்றுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இருளை நீக்கி ஒரு ஒளி தருவது இல்லையா? ஸோ விளக்கு ஆற்றுல எரிய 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 அம்மன் அனுகிரகம் நிறையா கிடைக்கும். தெய்வம் குலதெய்வம் ஆற்றுல வந்து உட்காரும். இந்த காமாட்சி விளக்கில் எப்போவுமே குலதெய்வம் வந்து உட்காரும்பா. வாராகிக்கு ஒரு விளக்கு, குத்து விளக்கு, அதெல்லாம் நிறைய பேர் நிறைய 2-3 விளக்கு ஏற்றுவா ஆற்றுல. இந்த மாதிரி வாராகிக்குன்னு தனியாக ஒரு விளக்கு வச்சுருந்தேன்னா அதை டெய்லி நெய் ஊற்றியோ எண்ணெய் ஊற்றியோ அதை ஏற்றிக்கோங்க, அது வேறு. நம்ம ஒரு சில வேண்டுதல் மருதாணி வச்சு இப்படி ஏற்றுறது, இந்த மாதிரி வேண்டுதலுக்கெல்லாம் விளக்கு ஏற்றுறதுக்கெல்லாம் தனித்தனியாக ஒரு ஒரு விளக்கு அதை ஏற்றிக்கோங்க, அது வேறு. அந்த டேட்டில் ஏற்றுறது வேறு. டெய்லி நீங்கள் திவசம் ஏற்றுறது பற்றியெல்லாம் காமாட்சி விளக்கு, அதில் வந்துட்டு இத்தனை பச்சரிசியும் காசையும் போட்டு நீங்கள் ஏற்றுங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் நானும் குத்து விளக்கு அடிக்கடி டெய்லி ஏற்றுவேன் மாமி, ரொம்ப நல்லது அப்படின்னாக்கா குத்து விளக்குக்கு அடியில் எப்படியுமே ஒரு பீடம் வச்சு தான் நம்ம ஒரு தட்டு வச்சு தான் வைப்போம் இல்லையா? எப்போவுமே ஸ்டீல் தட்டு சுவாமி காரியங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் எஸ்பெஷலி இந்த விளக்கு வைக்கிற பீடத்துக்கெல்லாம் ஸ்டீல் தட்டு ஆகவே ஆகாது, வைக்க வேண்டாம். சரியா? புதுசாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு பித்தளையில் வைங்கோ. வெள்ளியில் முடியாது, சாரம் இல்லை, பித்தளையை தயவு பண்ணி வச்சுருங்கோ. சரியா? அதை வச்சு இந்த மாதிரி வச்சு ஏற்றிக்கோங்க. ஐஸ்வர்யம் தன்னால் வரும். வாழ்க்கையில் தர்திரம் அப்படிங்கிறதே நம்ம யாருக்குமே இருக்காது. இது வந்துட்டு மகா பெரியவா அழகாக சொல்லியிருக்கார். 4 பச்சரிசியை 1 ரூபா 2 ரூபா காசை வச்சு அது மேலே நீங்கள் விளக்கேற்றுங்கோ, ஐஸ்வர்யம் உங்கள் ஆற்றுக்கு தன்னே வரும் அப்படின்னு சொல்லி பெரியவாளே அழகாக சொல்லியிருக்கார். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் தாண்டவமாடும், தர்திரமே இருக்காது. அரகர சங்கர ஜெய.